விட்டு பச்சை மிளகாய் பீன்ஸோட கோவாவையும் போடுங்க, நல்லா இருக்கும். லீக்ஸையும் போட்டு கொத்தரி உம்முளா பெருசுண்டு 1.5 கிலோ வரும். இது வெள்ளைக்கறி கொண்டு வைக்க போகிறேன். இதில் இவ்வளோ கீரை எத்தனை தடவை வாங்கிட்டேன் பேருங்கோ. இந்த ஃபிக் இவ்வளோ பெருசு, 5 6, நான் ஒரு 10 12 கிட்ட மிச்சம் சாப்பிட்டுட்டேன். நான் யூடியூப்பில் காட்டிட்டேன். இந்த வெங்காயம் கழுவி உப்பு போட்டெல்லாம் கழுவி வச்சு கிடக்கு. இந்த வெங்காயத்தை இவ்வளோ பெருசு எல்லாம் அப்பப்போ நான் பிடுங்குறேன். இப்போ தான் கொஞ்சம் கூட சேர்த்து பிடிங்க. இது முதலாவது இல்லை, இதுக்கு முதல் பெருசுன்னு கொண்டு வச்ச மூன்று பெரிய மொழியன் மொழியன் மாதிரி மொழியன் மாதிரி மேலே செய்யுங்க. வெங்காயத்துக்கு பெரிய கஷ்டம் இல்லை, சும்மா வச்சு விட்டால் வேறு கொஞ்சம் தண்ணி ஊற்றி.